வளமான நாடு அழகான வாழ்க்கை இலங்கை அரசின் திட்டத்துக்கு சீனா ஆதரவளிக்கும் சீன பிரதமர் லீ சியாங் உறுதி என்பது இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய செய்தி. வீரகேசரி பத்திரிகையிலும் பொருளாதார அபிவிருத்திக்கு இலங்கைக்கு உயர்ந்தபட்ச ஆதரவு என்பதாக சீன பிரதமர் அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலும் இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் இந்த சீன பிரதமரை சந்தித்த போது தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் மற்றும் ஏனைய விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் முக்கியமான செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஜனாதிபதிக்கும் சீன பிரதமருக்கும் இடையிலான சந்திப்பு தொடர்பில் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு சீனா உயர்ந்தபட்ச ஆதரவை வழங்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் உத்தரவாதம் அளித்துள்ள சீன பிரதமர் லீ சியாங், வளமான நாடு அழகான வாழ்க்கை செயற்திட்டத்தை வெற்றி பெறச் செய்வதற்கு இலங்கையின் அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு சீனா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என்று உறுதியளித்திருக்கின்றார். சீனாவுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சீன மக்கள் குடியரசின் பிரதமர் லீ சியாங்குக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று வியாழக்கிழமை பீஜிங்கில் இடம்பெற்றது. ஜனாதிபதிக்கும் சீன பிரதமர் இடம்பெற்ற சிநேகபூர்வமான கலந்துரையாடலின் போது இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு சீனா உச்சபட்ச ஆதரவை வழங்கும் என சீன பிரதமர் இங்கே உறுதியளித்திருக்கின்றார். அத்துடன் வர ஊழலற்ற நாட்டை உருவாக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்துள்ள நடவடிக்கைகளுக்கு சீன பிரதமர் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பாகியான் பிக்குவின் காலத்துக்கு முன்பிருந்தே இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் நட்புறவு காணப்படுவதாக குறிப்பிட்டார். வறுமையை ஒழித்து இலங்கையை டிஜிட்டல் மயப்படுத்துவதற்கு அரசாங்கம் முன்னெடுத்துள்ள செயற்திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு சீன பிரதமரிடம் ஜனாதிபதி வலியுறுத்தினார். சீன அரசாங்கம் வழங்கி வரும் ஒத்துழைப்புக்கு சீன மக்கள் குடியரசு அரசுக்கும் சீன நாட்டு மக்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றியை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இலங்கை சீன நீண்டகால நட்புறவை மேம்படுத்தவும் முதலீடுகளை ஊக்குவிக்கவும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. அத்தோடு கலாசார பரிமாற்றம், வர்த்தகம் மற்றும் அரசியல் ஒத்துழைப்பு குறித்தும் இங்கு சீன பிரதமரோடு கலந்துரையாடல் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதே போல இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு, அதே போல ஏனைய பத்திரிகைகளும் தொடர்பான செய்திகள் முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக இடம்பெற்றிருப்பதை காணலாம். சீனாவுக்கு எதிரான எந்த செயற்பாட்டுக்கும் இலங்கையை பயன்படுத்த இடமளியோம், சுயாதீன தாய்வான் எண்ணக்கருவுக்கு முழுமையான எதிர்ப்பு, கூட்டறிக்கையில் ஜனாதிபதி அனுர இணக்கம் என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய முதற் பக்க பிரதான செய்திகள் ஒன்றாக இருப்பதை காணலாம். தினக்குரல் பத்திரிகையிலும் சீனாவுக்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கைக்கும் இலங்கையில் அனுமதி கிடையாது என்பது இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதானமான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அது குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். சுயாதீன தாய்வான் எண்ணக்கருவை தாம் முழுமையாக எதிர்ப்பதாகவும் தேசிய மீள் ஒருங்கிணைப்பை அடை அறிந்து கொள்வதற்காக சீன அரசினால் முன்னெடுக்கப்படும் சகல முயற்சிகளையும் ஆதரிப்பதாகவும் சீனாவுக்கான தனது முதலாவது உத்தியோகபூர்வ அரசு விஜயத்தின் போது சீன மக்கள் குடியரசிடம் உறுதியளித்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு எதிரான எந்த ஒரு செயற்பாட்டுக்கும் இலங்கையை பயன்படுத்துவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்றும் அவர் உறுதியளித்திருப்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மேலும் பல விடயங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. ஒப்புக்கொண்டவாறு கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை விரைவில் செயற்படுத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சீன அரசாங்கம் உத்தரவாதம் அளித்திருக்கிறது. சீன மக்கள் குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி சி ஜிங் பிங்கிற்கு அழைப்புக்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சென்ற போது இந்த விடயங்கள் குறித்தும் பல விடயங்கள் இங்கு பேசப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் சுமூகமான மற்றும் நட்பு சூழ்நிலையில் இருதரப்புக்கு இடையிலான பாரம்பரிய நட்பை மேலும் வலுப்படுத்தல், சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒரு மண்டலம் ஒரு பாதை திட்டத்தை மேம்படுத்தல், பல்துறை துறைமு நடைமுறை ஒத்துழைப்பை மேம்படுத்தல் மற்றும் பரஸ்பர ஆர்வமுள்ள பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சனைகள் குறித்து இவ்விஜயத்தின் போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இருதரப்பு உறவுகள் தொடர்பில் இரு நாடுகளிலும் தலைவர்களதும் வலுவான மூலோபாய வழிகாட்டுதல்களை பேணுவதற்கும் இரு அரசுகள், சட்டமன்ற அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகளுக்கு இடையேயான இருதரப்பு பரிமாற்றங்களை மேலும் வலுப்படுத்துவதற்கும் அரசியலில் பரஸ்பர நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கும் ஒவ்வொருக்கொருவர் ஆட்சி மற்றும் அபிவிருத்திக்கான அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் அவற்றின் மூலம் கற்றுக்கொள்வதற்கும் சீன இலங்கை உறவுகளை மேம்படுத்த அர்ப்பணிப்புடன் முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் இருதரப்பினரும் இணங்கியிருக்கின்றார்கள். இருதரப்பினரும் தமது முக்கிய நலன்கள் மற்றும் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தொடர்பிலான பிரச்சனைகளில் தமது பரஸ்பர ஆதரவை மேலும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை தீர்மானம் இரண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி எட்டின் அதிகாரத்தை இரு தரப்பினரும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதோடு சீன அரசானது முழு சீனாவையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரே சட்டப்பூர்வ அரசாங்கம் என்பதையும் தாய்வான் சீன பிரதேசத்தில் பிரித்தெடுக்க முடியாத பிரதேசம் என்பதையும் அங்கீகரித்து ஒரே சீனா கொள்கைக்கான தனது வலுவான உறுதிப்பாட்டை இலங்கை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. தேசிய மீள் ஒருங்கிணைப்பை அடையாளப்படுத்துவதற்கான அடைவதற்கான சீன அரசின் அனைத்து முயற்சிகளையும் இலங்கை உறுதியாக ஆதரிப்பதோடு சுயாதீன தாய்வான் எண்ணக்கருவின் எவ்வித நிலையையும் எதிர்த்து நிற்கிறது எதிர்த்து நிற்கிறது என சீன தொடர்பான எந்த ஒரு எதிர் மற்றும் பிரிவினைவாத செயற்பாடுகளுக்கும் இலங்கை தனது பிரதேசத்தை பயன்படுத்த அனுமதி வழங்காது. ஷிஹான் மற்றும் சிஜியான் தொடர்பான பிரச்சனைகளில் சீனாவை உறுதியாக ஆதரிக்கும் என்று இலங்கை மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறது. தேசிய சுதந்திரம், இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதிலும் இலங்கையை தொடர்ந்து வலுவாக ஆதரிப்பதாகவும் அதன் தேசிய நிலவரங்கள் ஏற்ப வளர்ச்சி பாதையை சுயாதீனமாக தெரிவுகளில் இலங்கைக்கு மதிப்பளித்து அவற்றுக்கு ஆதரவளிப்பதாகவும் சீனா மீண்டும் உறுதியளித்திருக்கிறது. சுதந்திரமானதும் அமைதியானதுமான வெளிவிவகார கொள்கைக்கான அதன் உறுதிப்பாட்டை சீன தரப்பு மீண்டும் உறுதியளித்திருப்பதாக அந்த செய்திகளும் முக்கியமாக இருப்பதை காணலாம். விவசாயம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. குறிப்பாக சுதந்திர வர்த்தகம் தொடர்பாக பொருளாதார மற்றும் வர்த்தகத்தில் இருதரப்பு ஒத்துழைப்பின் முன்னேற்றம் குறித்து இரு தரப்பினரும் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். தேயிலை, ரத்தினக்கல் மற்றும் பிற தொழில்களில் ஈடுபட்டுள்ள இலங்கை நிறுவனங்களுக்கு சீன இறக்குமதியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் சங்கங்களோடு உறவுகளை ஏற்படுத்துவதில் தொடர்ந்து ஆதரவளிக்க என காணப்பட்டிருக்கின்றது. சீன இலங்கை சமத்துவம், பரஸ்பர நன்மை மற்றும் இருதரப்பிலிருந்து வெற்றியை நோக்காக கொண்ட கொள்கைகளுக்கு இணங்க சகலதும் அடங்கிய தொகுப்பொன்றில் விரிவாக சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை முன்கூட்டிய முடிவுக்கு முன்கூட்டியதாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இருதரப்பினரும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அதே போல விவசாயம் தொடர்பான பரந்தளவிலான ஒத்துழைப்பு மற்றும் ஆழமான பரிமாற்றங்கள் குறித்து நேர்மறையான மதிப்பீடுகளை இரு தரப்பினரும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கையின் நிலையானதும் வளங்கள் வளங்குன்றதானுமான விவசாய வளர்ச்சிக்கான திறனை மேம்படுத்த உதவும் வகையில் வெப்பமண்டல பயிர்களுக்கான உயிரற்ற தொழில்நுட்பங்கள், தாவர பெருக்கம், பயிர்ச்செய்கை மற்றும் மீன் வளர்ப்பு உள்ளிட்ட துறைகளில் இலங்கையோடு பயிற்சி மற்றும் செயல் விளக்க நடவடிக்கையில் ஈடுபட தயாராக இருப்பதாக சீனா தெரிவித்திருக்கின்றது. சமத்துவம், பரஸ்பர நம்பிக்கை வெளிப்படுத்த வெளிப்படைத்தன்மை மற்றும் பரஸ்பர நன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் கடல்சார் ஒத்துழைப்பை தொடரவும் கடல்சார் விவகாரங்களில் தொடர்ந்து இருதரப்பினரும் ஆலோசனை நடத்தவும் இணங்கியிருக்கிறார்கள். கடல்சார் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் மற்றும் மறுசீரமைத்தல், கடல்சார்களை கடல்சார் கள விழிப்புணர்வு, கடல் மீட்பு மற்றும் பேரிடர் நிவாரணம், கடல்சார் பணியாளர்களுக்கான பயிற்சி மற்றும் திறன் மேம்பாடு போன்ற துறைகளில் ஒத்துழைப்பு மேலும் விரிவுபடுத்தவும் இரு தரப்பினரும் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நீல கூட்டான் கூட்டாண்மைக்கான கடல்சார் ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட இரு தரப்பினரும் இங்கே இணக்கம் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல கல்வித்துறையில் ஒத்துழைப்பை மேம்படுத்த இரு தரப்பினரும் தயாராக இருக்கிறார்கள். புரிதல் மற்றும் நட்பை மேம்படுத்துவதற்கு கல்வித்துறையில் மாற்றம் ஏற்பட வேண்டும். இலங்கை மாணவர்கள் சீனாவில் உயர்கல்வியை தொடர்வதை சீனா வரவேற்று ஊக்குவிப்பதோடு அவர்களுக்கு அரசாங்க புலமைப்பரிசில் வழங்குவதற்கும் தயாராக இருக்கிறது. இரு நாடுகளின் பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் ஒத்துழைப்பு மற்றும் கல்வித்துறையை மேம்படுத்தவும் இணக்கம் செலுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் கலாசார பாரம்பரிய பாதுகாப்புக்கான கூட்டணி போன்றவற்றில் பங்கேற்பதற்கான இலங்கையின் நேர்மறையான பதிலை சீன தரப்பு பாராட்டியிருக்கிறது. இக்கூட்டணியின் கீழ் இலங்கையுடன் இருதர இருதரப்பு கலாசார பாரம்பரிய ஒத்துழைப்பை சீனா மென்மேலும் ஊக்குவிக்கும் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. நீதித்துறை, சட்ட அமலாக்கம் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஆகிய இருதரப்பு ஒத்துழைப்பின் முக்கிய அம்சங்கள் என்பதை இலங்கை சீனா தரப்பு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தொலைத்தொடர்பு மோசடிகள் மற்றும் இணையதள சூதாட்டம் போன்ற குற்றங்களை கூட்டா கூட்டா கட்டுப்படுத்துவதற்கும் இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த அரசு முறை விஜயத்தில் விவசாயம், சுற்றுலா, வாழ்வாதார உதவி, ஊடகம் மற்றும் ஏனைய துறைகளில் இருதரப்பு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன என்பதும் முக்கியமான செய்தி. எனவே இந்த விவகாரம் தொடர்பாக சீன ஜனாதிபதிக்கும் இலங்கை ஜனாதிபதி நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது எட்டிக்கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பான விடயங்கள் குறித்தான ஒரு கூட்டு அறிக்கை வெளியிடப்பட்டது. அந்த கூட்டு அறிக்கையில் இந்த சகல விடயங்களும் உள்ளடக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இன்னும் ஒரு செய்தி ஒன்றும் இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையுடைய உட்பக்க செய்தியாக இடம்பிடிக்கிறது.
இலங்கையின் இறையாண்மையை குறித்து இறையாண்மை குறித்து சீனா அர்ப்பணிப்புடன் உள்ளது. சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் ஜாவோ லெஜி என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருக்கிறது. இலங்கையின் சுயாதீனத்தன்மை, ஆட்புல ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மை குறித்து சீனா அர்ப்பணிப்புடன் உள்ளதென சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் ஜாவோ லெஜி தெரிவித்திருக்கின்றார். நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சீனா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் ஜாவோ லெஜி ஆகியோருக்கிடையில் நேற்று காலை இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் சிறைப்பூர்வமாக வரவேற்பளித்தார். மேலும் கருத்து வெளியிட்ட ஜாவோ லெஜி இலங்கையுடன் தொடர்ந்து ஒத்துழைப்புடன் செயல்பட வேண்டும் என்பது சீன தேசிய காங்கிரசின் எதிர்பார்ப்பாகும் எனவும் கூறினார். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் சி ஜெங் ஹாங், சீனாவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த ஜெயசிங் ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டதாக அந்த செய்திகளும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.